Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் தேவநேயப்பாவாணர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தேவநேயர் பாவாணர் பற்றின 6thலேருந்து 12th standard வரையும் new book and old book ரெண்டு புக்கில் இருக்குமே பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கேதர் பண்ணி கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்கள் கூடிய வீடியோஸ் வந்து நீங்கள் கவிஞர்கள் பற்றி நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்னைக்குரிய கவிஞரான தேவநேயப்பாவாணர் பற்றி பார்க்கலாம். தேவநேயப்பாவாணர் எங்கு பிறந்தார்? ஆன்சர் சங்கரன் கோவில் அருகே உள்ள முரம்பு பகுதியில். தேவநேயப்பாவாணர் பிறந்த இடம் சங்கரன் கோவில் அருகே உள்ள முரம்பு. தேவநேய பாவாணரினுடைய பெற்றோர் யார்? ஆன்சர் ஞானமுத்து பரிபூரணம். தேவநேய பாவாணரினுடைய பெற்றோர் ஞானமுத்து பரிபூரணம். தேவநேய பாவாணரினுடைய காலம் என்ன? ஆன்சர் பிப்ரவரி 7 1902 பிறந்திருக்காரு. ஜனவரி 15 1981 இயற்கை எழுதியிருக்காரு. இவருடைய காலம் 1902லேருந்து 1981 வரைக்கும். தேவநேயப்பாவாணர் எங்கு பணியாற்றினார்? ஆன்சர் திருச்சியில் பிஷப் ஈஃபர் என்ற பள்ளியில் வந்து பணியாற்றியிருக்காரு. தேவநேயப்பாவாணர் பணியாற்றிய இடம் திருச்சியில் பிஷப் ஈஃபர் என்ற பள்ளி. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேயப்பாவாணர். மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் தேவநேயப்பாவாணர். பாவாணர் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு மே 8 1974. பாவாணர் சொற்பிறப்பியலின் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு மே 8 1974. பாவாணர் கோட்டம் அவரின் முழு உருவச்சிலை இவர் பெயரில் நூலகம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? ஆன்சர் ராஜபாளையத்தில். பாவாணர் கோட்டம் முழு உருவச்சிலை இவருடைய பெயர் நூலகம் எல்லாமே ராஜபாளையத்தில் வந்து நிறுவப்பட்டிருக்கு. மொஹஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகம் தமிழர் நாகரிகம் என்று கூறியவர் தேவநேயப்பாவாணர். மொஹஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா நாகரிகம் தமிழர் நாகரிகம் என்று கூறியவர் தேவநேயப்பாவாணர். இசை தமிழ் கலம்பகம் என்ற இசை நூலை எழுதியவர் தேவநேயப்பாவாணர். இசை தமிழ் கலம்பகம் என்ற இசை நூலை எழுதியவர் தேவநேயப்பாவாணர். தமிழ் தமிழர் நலன் என்ற இசை நூலை எழுதியவர் தேவநேயப்பாவாணர். தமிழ் தமிழர் நலன் என்ற இசை நூலை எழுதியவர் தேவநேயப்பாவாணர். தமிழ் வளர்ப்பதற்காக நானே மரமாக வளர்ந்து வருகிறேன் என்று கூறியவர் தேவநேயப்பாவாணர். தமிழ் வளர்ப்பதற்காக நானே மரமாக வளர்ந்து வருகிறேன் என்று கூறியவர் தேவநேயப்பாவாணர். தேவநேய பாவாணரினுடைய முதல் கட்டுரை தமிழ் வரலாறு. தேவநேய பாவாணரினுடைய முதல் கட்டுரை தமிழ் வரலாறு.
தேவநேசன் என்ற தனது வடமொழி பெயரை தேவநேயன் என மாற்றிக்கொண்டவர் தேவநேயப்பாவாணர். 1937ஆம் ஆண்டு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது கட்டாய இந்தி கல்வி கட்டணம் என்னும் பெயரில் செந்தமிழ் காஞ்சி என்ற பாடல் தொகுப்பை வெளியிட்டவர் தேவநேயப்பாவாணர். செந்தமிழ் காஞ்சி என்ற பாடல் தொகுப்பை வெளியிட்டவர் தேவநேயப்பாவாணர். இந்தியாவில் தமிழ் எவ்வாறு கெடும் என்ற தமிழ் நூலை எழுதியவர் தேவநேயப்பாவாணர். இந்தியாவில் தமிழ் எவ்வாறு கெடும் என்ற தமிழ் நூலை எழுதியவர் தேவநேயப்பாவாணர். சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்ட தமிழ் பேரகராதியில் உள்ள 49 பிழைகளை எடுத்து காட்டியவர் தேவநேயப்பாவாணர். சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்ட தமிழ் பேரகராதியில் உள்ள 49 பிழைகளை எடுத்து காட்டியவர் பாவாணர். தமிழ் அகராதியின் சீர்கேடு என்னும் தலைப்பில் நூலாக வெளியிட்டவர் தேவநேயப்பாவாணர். தமிழ் அகராதியின் சீர்கேடு என்னும் தலைப்பில் நூலாக வெளியிட்டவர் பாவாணர். பாவாணரது ஆய்வு புலத்தின் இரு கண்களாக திகழ்வது மொஹஞ்சதாரோ ஹரப்பா. பாவாணரது ஆய்வு புலத்தில் இரு கண்களாக திகழ்வது மொஹஞ்சதாரோ ஹரப்பா. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் தேவநேயப்பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராகவும் தேவநேயப்பாவாணர் பணியாற்றியிருக்காரு. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர் தேவநேயப்பாவாணர். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர் தேவநேயப்பாவாணர். பாவாணர் எத்தனை சிறப்பு பெயர்களை கொண்டிருந்தார்? ஆன்சர் 174. பாவாணர் எத்தனை சிறப்பு பெயர்களை கொண்டிருந்தார்? ஆன்சர் 174. தேவநேய பாவாணரினுடைய வேறு பெயர்கள் மொழி ஞாயிறு, இலக்கணச் செம்மல், தமிழ் பெருங்காவலர், தனித்தமிழ் ஊற்று, செந்தமிழ் செல்வர், தமிழ் மானங்காத்தவர், செந்தமிழ் ஞாயிறு. தேவநேய பாவாணரினுடைய வேறு பெயர்கள் மொழி ஞாயிறு, செந்தமிழ் ஞாயிறு, இலக்கணச் செம்மல், தமிழ் பெருங்காவலர், தனித்தமிழ் ஊற்று, செந்தமிழ் செல்வர், தமிழ் மானங்காத்தவர். மதுரையில் 5ஆம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஜனவரி 5, 1981. மதுரையில் 5ஆம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஜனவரி 5, 1981. மதுரையில் 5ஆம் உலக தமிழ் மாநாட்டின் போது பாவாணர் ஆற்றிய சொற்பொழிவு மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும். மதுரையில் 5ஆம் உலக தமிழ் மாநாட்டின் போது பாவாணர் ஆற்றிய சொற்பொழிவு மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும். 1966ஆம் ஆண்டு உயர்தனி செம்மொழி என்னும் நூலை ஆங்கிலத்தில் வெளியிட்டவர் தேவநேயப்பாவாணர். 1966ஆம் ஆண்டு உயர்தனி செம்மொழி என்னும் நூலை ஆங்கிலத்தில் வெளியிட்டவர் தேவநேயப்பாவாணர். உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் குமரி கண்டம் என்று கூறியவர் பாவாணர். உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் குமரி கண்டம் என்று கூறியவர் பாவாணர். தமிழை வடமொழி வல்லாண்மையில் இருந்து மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் தேவநேயப்பாவாணர். உலக முதன்மொழி தமிழ், இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேரும் தமிழ், திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் என வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்தவர் தேவநேயப்பாவாணர். மன்னிப்பு என்பது உருது சொல். மன்னிப்பு என்பது எம்மொழி சொல்? ஆன்சர் உருது சொல். மன்னிப்பு என்ற சொல்லின் தமிழ் சொல் பொறுத்து கொள்க. மன்னிப்பு என்ற சொல்லின் தமிழ் சொல் பொறுத்து கொள்க. மன்னிப்பு என்பது உருது சொல், பொறுத்து கொள்க என்பதை தமிழ் சொல் என்று கூறியவர் தேவநேயப்பாவாணர். மன்னிப்பு என்பது உருது சொல், பொறுத்து கொள்க என்பதை தமிழ் சொல் என்று கூறியவர் பாவாணர். தேவநேயப்பாவாணர் பெயரில் மாவட்ட மைய நூலகம் செயல்பட்டு வரும் இடம் சென்னை அண்ணா சாலை. தேவநேயப்பாவாணர் பெயரில் மாவட்ட மைய நூலகம் செயல்பட்டு வரும் இடம் சென்னை அண்ணா சாலை. தேவநேய பாவாணருக்கு மொழி ஞாயிறு என்ற பட்டத்தை 1970ஆம் ஆண்டு வழங்கியவர் பெருஞ்சித்திரனார். தேவநேய பாவாணருக்கு மொழி ஞாயிறு என்ற பட்டத்தை 1970ஆம் ஆண்டு வழங்கியவர் பெருஞ்சித்திரனார். உண்ட வீட்டிற்கு ஏதாவது செய்ய வேண்டும், உட்கார்ந்து செல்வது நன்றாகாது என்று கூறியவர் பாவாணர். மதுரையில் பாண்டித்துரை தேவர் மூலம் நடத்தப்பட்டு வந்த 4ஆம் தமிழ்ச் சங்கத்தின் பண்டித தேர்வில் கலந்து கொண்டு இரண்டாவது சிறந்த மாணவராக தேர்வு செய்யப்பட்டவர் பாவாணர். தமிழ்ச்சொல் வளம் என்னும் கட்டுரை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் தேவநேய பாவாணரினுடைய சொல்லாய்வு கட்டுரைகள். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் தேவநேயப்பாவாணர். உலக தமிழ் கழகத்தை நிறுவியவர் தேவநேயப்பாவாணர், தலைவராகவும் இருந்திருக்கார். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேயப்பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேயப்பாவாணர். தேவநேயப்பாவாணர் எழுதிய நூல்களின் எண்ணிக்கை 43. தேவநேயப்பாவாணர் எழுதிய நூல்களின் எண்ணிக்கை 43. பாவாணர் எத்தனைக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை எழுதியுள்ளார்? ஆன்சர் 200. பாவாணர் எத்தனைக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை எழுதியுள்ளார்? ஆன்சர் 200. தேவநேயப்பாவாணர் எழுதிய பிற நூல்கள் தனித்தமிழ் ஊற்று, இலக்கிய பெட்டகம், தமிழர் திருமணம், தமிழ்நாடு விளையாட்டு, தென்மொழி, திருக்குறள் மரபுரை, செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் வரலாறு, தமிழர் மதம், முதல் தாய்மொழி, பண்டைய தமிழர், மண்ணிலே விண் போன்றவை. தேவநேயப்பாவாணர் எங்கெங்கு பணிபுரிந்தார்?
ஆன்சர் நடுநிலை பள்ளியில் 1 ஆண்டு, உயர்நிலை பள்ளியில் 22 ஆண்டுகள், சேலம் நகராட்சி கல்லூரியில் 12 ஆண்டுகள், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 5 ஆண்டுகள், செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்டத்தில் 7 ஆண்டுகள் வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் தேவநேயப்பாவாணர். தமிழை தழைக்க செய்த செம்மல் மறைமலையடிகள். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் தேவநேயப்பாவாணர். தமிழை தழைக்க செய்த செம்மல் மறைமலையடிகள். இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் தேவநேயப்பாவாணர் பற்றி தான் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர் வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் இதே மாதிரி அடுத்த கவிஞருக்குரிய குறிப்புகள் வந்து நம்ம பார்க்கலாம். Thank you.